எல்லாமே எனக்கு என்னன்னா நல்ல ஆர்வமா நீங்க எல்லாம் நீங்க ஒன்னா சேர்ந்து பண்ணணும் நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது இந்த குரூப்புக்கு எல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான் யாரு அன்பர்கள் அன்பர்கள் கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும் பதினஞ்சு வருஷமா கட்சியில இல்ல கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்ல திருப்பி வந்து ஐயா கால பிடிச்சி கிடிச்சு போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்புலாம் வந்துகிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிற என்ன என்ன மாவட்ட இல்லாத அஞ்சு ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் வித்தாரு அப்புறம் மூணு லட்சம் ரூபாய் வந்துருச்சு ரெண்டு லட்சம் இது ஒரு லட்சம் ஆள் எடுத்து ஆள் ஒரு லட்சம் இப்படி எல்லாம் பேசி காசு பாதிச்சுட்டு கட்சி அந்த சாதியும் சமுதாயத்தையும் அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு நினைச்சு எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது இது வந்து வருத்தமா இருக்கா கட்சி சமுதாயத்தினுடைய துரோகி கட்சியினுடைய துரோகி கட்சி குடும்பம் எல்லாம் பண்ணணும் அப்படி பண்ணணும்னா